பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் அற்புதமான ஆண்டவர். பாருங்க, இந்த நல்ல கர்த்தரை குறித்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி டிவோஷன்ஸ்ல பேசுறது அது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. உங்களோடு கூட சேர்ந்து நானும் ஒவ்வொரு நாளும் சத்தியங்களை கற்று வர்றோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுக்கிற வெளிப்பாடுகள் விசுவாசத்தை அதிகப்படுத்துறதா இருக்கிறது. நம்ம சூழ்நிலைகளின் மத்தியில சூழ்நிலைகளை பார்க்காமல் கர்த்தரை எப்படி பார்க்கணும், நம்மளுடைய அழுத்தத்தை கொண்டு போய் எப்படி கர்த்தருடைய வார்த்தையின் மீது வைத்து நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். நம்மளுடைய சூழ்நிலைகள் எப்படி அப்படியே சுலபமா ஒன்றும் இல்லாத மாதிரி ஒரு லகுவான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கற்று வர்றோம். பாருங்க, ஏதோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி இது பேசணும் அப்படின்றது இல்லை. நம்ம வாழ்க்கையில எப்படி ஜெயிக்க முடியும், நாம் எப்படி முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், நம்ம முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். பாருங்க, எத்தனை முறை தோத்தாலும் ஜெயம் நம்மளுக்கு தான். ஏன்னா நம்ம ஆண்டவர் ஏற்கனவே வெற்றியை சிறந்து விட்டார். கல்வாரி சிலுவையில பிசாசை அவர் தோற்கடித்து அவனை ஒன்றுமில்லாமல் பண்ணி அவனுடைய எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு அவைகளை வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையின் மேல் வெற்றி சிறந்திருக்கிறார். அந்த வெற்றி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாள்ல உண்டாயிருக்கு. இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள். அதனால இந்த நல்ல சத்தியங்களை கேளுங்க. இப்படி பஞ்சம் இருக்குதே, இவ்வளோ கஷ்டமா இருக்கே, தண்ணி இல்லையே, வீடு இல்லையே, பணம் இல்லையே, இந்த மாதிரி எல்லாமே இல்லையே இல்லையே இல்லையேன்ற சூழ்நிலைகளுக்கு நடுவுல நீங்க இருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய வீடு தேடி இன்னைக்கு வந்திருக்கு பாருங்க. இந்த வார்த்தைகளை இன்றைக்கு பற்றி பிடித்து கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். இந்த நாள்ல நீங்க அற்புதங்களை காண்பீர்கள். இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். பாருங்க, சத்தியத்துக்குள்ள போவோம். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 9வது வசனம். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 9வது வசனம், 475வது பக்கம் பழைய ஏற்பாட்டுல. பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். 4 குஷ்டரோகிகள் இந்த வார்த்தை பேசுறாங்க. இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம், வாருங்கள் என்றார்கள். பாருங்க, நற்செய்தி யார் மூலமா வருதுன்னு பாருங்க. நம்ம பேசாம இருந்தா கழுதைகள் பேசும் அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. இங்க குஷ்டரோகிகள் பேசுறாங்க, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள்னு. பாருங்க, சமாரியால பயங்கரமான பஞ்சம்.
ஒருத்தருக்கும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அந்த நேரத்துல எலிசா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமா சொல்றாரு பாருங்க, நாளை இந்நேரத்திலே, அந்த 7வது அதிகாரம் முதல் வசனம். நீங்க அந்த அதிகாரம் முழுவதும் படிங்க. நான் சுருக்கமா கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் முதல் வசனம், எலிசா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை சொல்றாரு. நாளை இந்த நேரத்துல இவ்வளோ மரக்கால் கோதுமை இவ்வளோ விலைக்கு விற்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது அங்க இருக்கிற ஒரு பிரதானி அதை நம்பல. கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்குனாலும் இவ்வளோ குறைச்ச விலைக்கு விற்கவே விற்காது அப்படின்னு சொல்லி அவிசுவாசமா பேசுறான். இப்ப நம்ம அவிசுவாசத்தின் அடையாளங்கள் என்னங்கிறத நம்ம பார்த்து வர்றோம். முறுமுறுக்க கூடாது, நம்மளுடைய அழுத்தங்களை கொண்டு போய் மற்றவர்கள் மேல வைக்க கூடாது, இப்படி எல்லாம் நம்ம படிச்சு வர்றோம். அப்போ நேற்றைய தினத்துல எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தாங்க, நம்ம முறுமுறுக்க கூடாது, நம்ம வாழ்க்கையிலிருந்து முறுமுறுப்பை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்னைக்கு இதே அவிசுவாசத்துல இந்த பிரதானி எப்படி பேசுறான்னா, நிச்சயமா இந்த மாதிரி நடக்காதுன்னு கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு விரோதமாவே பேசுறான் இந்த பிரதானி. பாருங்க, 2வது வசனம் பாருங்க. அப்பொழுது ராஜாவுக்கு கைலாகு கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். கர்த்தர் வானத்துல மதகுகளை, ஆண்டவர் என்ன சொல்றாரு, நான் வானத்தின் மதகுகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்றாரு. ஆனா இவன் என்ன சொல்றான், கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசுறான். கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா அப்படின்னு சொல்லி சொல்றான். நம்ம இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் பேசவே கூடாது பாருங்க. இந்த நேரத்துல இவன் இப்படி பேசிட்டு இருந்த நேரத்துல 4 குஷ்டரோகிகள் பாருங்க. குஷ்டரோகிகள் பட்டணத்துக்கு வெளியே இருப்பாங்க. இவங்க 4 பேரும் என்ன பிளான் பண்றாங்க, எங்க போனாலும் பஞ்சம், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, சீரியர்கள் படையெடுத்து வந்திருக்காங்க, இந்த சமாரியர்களோட சண்டை போடுறதுக்காக வந்து முற்றுகை போட்டு இருக்கிறாங்க. இந்த 4 குஷ்டரோகிகள் என்ன பண்றாங்க, நம்ம சீரியருடைய பாளையத்துக்கு போவோம், அங்க என்ன கிடைக்குதோ அங்க நம்ம சாப்பிட்டுக்குவோன்னு அந்த இடத்துக்கு இந்த 4 குஷ்டரோகிகளும் போறாங்க. கர்த்தர் செய்யற காரியம் பாருங்க. ஆண்டவர் வானத்தை திறக்க பிளான் பண்ணிட்டாரு அப்படின்னா உங்களுக்காகவும் எனக்காகவும் மதகுகளை திறக்க பிளான் பண்ணிட்டாரு. அதை விசுவாசிங்க. இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் வானத்தை திறக்க போகிறார் நாளை இந்நேரத்துல அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ கர்த்தர் வானத்தை திறக்க போறாரு, நான் விசுவாசிக்கிறேன், நீங்களும் விசுவாசிங்க. அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. 2 ராஜாக்கள் 7:1, நாளை இந்நேரத்திலே, நாளை இந்நேரத்துல நமக்கு அற்புதங்கள் நடக்க போகுது. ஆண்டவர் வானத்தின் மதகுகளை திறக்க போகிறார், நம்ம விசுவாசிக்கிறோம். அப்போ அதுக்கு ஆண்டவர் யாரை யூஸ் பண்றாரு? இந்த 4 குஷ்டரோகிகள் சீரியரின் பாளையத்துக்கு போறாங்க, எதிரிகளோட பாளையத்துக்கு போறாங்க.
குஷ்டரோகிகளுக்கு கைகள்ல விரல் இருக்காது, கால்கள்ல விரல் இருக்காது, இப்படிதான் இருக்கும், இப்படிதான் நடப்பாங்க. குஷ்டரோகிகள் நடக்கும்போது நடக்கிற சத்தம் கேக்குமா? ஆனா கர்த்தர் சூப்பர் நேச்சுரலா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல சீரியர்களுக்கு இந்த குஷ்டரோகிகள் நடக்கிற சத்தத்தை ஆண்டவர் எப்படி கேட்க பண்ணிட்டாருன்னா, குதிரைகளும் இராணுவமும் வர்ற சத்தம் மாதிரி ஆண்டவர் உண்டாக்கிட்டாரு. வானத்தை திறக்கிறதுக்கு ஆண்டவர் செய்யற காரியம் பாருங்க. குஷ்டரோகிகள் நடக்கிறத ஒரு இராணுவம் புறப்பட்டு வர்றது மாதிரி சத்தம் பண்ணி விட்டாரு. 6வது வசனம் பாருங்க, 2 ராஜாக்கள் 7:6. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா, இப்படி எல்லாம் நம்ம இந்த 2-3 ராஜாக்களை கூட்டிட்டு நம்மளுக்கு விரோதமா வராரு அப்படின்னு சொல்லி இந்த சீரியர் பயந்து ஓட்டம் அடிச்சிட்டாங்க. இஸ்ரவேலுக்கு விரோதமா வந்தவங்க இராணுவம் வருதுன்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஆக்சுவலா இராணுவம் வந்துதா? இராணுவம் வரல. 4 குஷ்டரோகிகள் பசிக்கு சாப்பிட்றதுக்காக சீரியரின் பாளையத்துக்குள்ள வந்திருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரவேலர், இந்த பக்கம் சீரியர். இஸ்ரவேலிலிருந்து 4 குஷ்டரோகிகள் சீரியர் பக்கமா வர்றாங்க. இங்க இந்த நடந்து வர்றத சத்தத்தை இராணுவத்தின் இரைச்சலை போல ஆண்டவர் கேட்க பண்ணிட்டாரு. ஆண்டவருடைய திட்டம் என்ன? வானத்தின் மதகுகளை திறக்கிறது ஆண்டவருடைய திட்டம். மதகுகளை திறப்பதற்காக இங்க குஷ்டரோகிகளை புறப்பட பண்ணி சீரியர் பக்கமா வர பண்றாரு. இப்படி இவங்க நடந்து வர்றது இராணுவத்தின் இரைச்சலை போல கேட்டதுனால இந்த சீரியர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எவ்வளோ கொள்ளை பொருட்கள், சாப்பாடு, வஸ்திரங்கள் என்னென்னமோ வச்சிருக்காங்க, டென்ட் போட்டு அவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க. அத்தனையும் அப்படி அப்படியே இந்த சீரியர்கள் விட்டுட்டு ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. பாருங்க, வசனம் அப்படியே போட்டிருக்கு பாருங்க, 15வது வசனம். அவர்கள் யோர்தான் மட்டும் அவர்களை பின்தொடர்ந்து போனார்கள். சீரியர் தீவிரித்து ஓடுகையில் பயந்து ஓடுறாங்க, ராணுவம் வருது அப்படின்னு சொல்லி. குஷ்டரோகிகள் நடந்து வர்ற சத்தத்தை கேட்டு ஹல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, வானத்தின் மதக திறக்கறக்கு பிளான் பண்ணிட்டாரு. நமக்கு விரோதமா இருக்கிற காரியங்கள் எல்லாம் ஓட்டம் பிடிக்க வைக்கிறாரு. இங்க சீரியர் தீவிரித்து ஓடிட்டு இருக்காங்க. அவர்கள் எரிந்து போட்ட வஸ்திரங்களாலும் தட்டுமுட்டுகளாலும் வழியெல்லாம் நிறைந்திருந்தது. அவ்வளோ வழியெல்லாம் அவங்க எரிஞ்சு போட்ட பொருட்கள்னால வழியே நிறைஞ்சு கிடக்குது. இந்த குஷ்டரோகிகள் என்ன பண்ணாங்க, போய் எல்லாத்தையும் பொறுக்கி ஒவ்வொரு கூடாரமா போய் திறந்து திறந்து பார்த்து அவ்வளோ கொள்ளை பொருட்களை எடுத்துக்கிட்டு திரும்பி வரும்போது தான் சொல்றாங்க, போய் ஒவ்வொரு கூடாரமா பாக்குறாங்க, ஒரு சீரியரை கூட காணோம், எல்லாம் ஓடிட்டானுங்க. இப்ப வழியெல்லாம் கொள்ளை பொருளால நிறைந்திருக்கு. பிரியமானவர்களே, கர்த்தர் இப்படிதான் வானத்தை திறப்பார். நீங்க வானத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு நிப்பீங்க. ஆண்டவர் என்ன பண்றாரு? இங்க மனுஷங்களுக்குள்ள மகா பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணி கொள்ளை பொருளினால நம்மளை நிரப்புகிற ஆண்டவராய் இருக்கிறார். கர்த்தர் எப்படி அற்புதங்களை செய்யறாருன்னு பாருங்க. இதற்கு தேவை நமக்கு விசுவாசம். ஒரு குஷ்டரோகிகள் நடக்கிற சத்தத்தை நமக்கு இராணுவத்தின் சத்தத்தை போல கேட்க பண்ணி எதிரிகளை ஓட விடுகிற ஆண்டவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் ஆண்டவர் ஓட பண்ணுவார் பாருங்க. வசனத்தை நம்ம விசுவாசித்து உட்கார்ந்திருக்கும் போது வெளிய காரியங்கள் இப்படி நடக்கும், அற்புதங்கள் நடக்கும் பிரியமானவர்களே. அப்புறம்தான் இந்த குஷ்டரோகிகள் சொல்றாங்க. இப்ப 8வது வசனத்துக்கு வருவோம். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 8வது வசனம். அந்த குஷ்டரோகிகள் பாளையத்தின் முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்து வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களையும், வாய் திறந்து சொல்லுவோம், வெள்ளி பொன் வஸ்திரங்கள். நேத்து எப்படி இருந்தது? பயங்கரமான பஞ்சம். இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன மாதிரி, கர்த்தருடைய தீர்க்கதரிசி சொன்ன மாதிரி, நாளை இந்நேரத்திலே அதே மாதிரி அடுத்த நாள் பார்த்தா வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து திரும்பி வந்து வேறொரு கூடாரத்திற்குள் பிரவேசித்து அதிலிருந்தும் அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து, அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர், 9வது வசனம், பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்கிற நாள். உங்க எதிரிகள் தங்களுடைய வெள்ளி பொன் வஸ்திரங்கள் எல்லாத்தையும் உங்களுக்காக விட்டுட்டு ஓட போறாங்க. கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறக்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அற்புதமான ஆண்டவர். பிரியமானவர்களே, அந்த பிரதானி விசுவாசிக்கல பாருங்க. கர்த்தருடைய தீர்க்கதரிசி சொன்ன மாதிரியே அந்த மரக்கால் கோதுமையெல்லாம் அந்தந்த விலைக்கு வித்துச்சு. ஆனா இவன் கூட்டத்துல அடிபட்டு இந்த பிரதானி செத்து போயிடுறான். அவன் சாப்பிட முடியல பாருங்க. அவ்விசுவாசம் எவ்வளோ பெரிய மோசமான நிலைமையில கொண்டு போய் விடுதுன்னு. இன்றைக்கு நாம் விசுவாசிக்க முற்படுவோம். இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள். வெள்ளியும் பொன்னும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது பிரியமானவர்களே. அதனால சந்தோஷத்தோடு இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசிங்க. நாளைக்கு இந்நேரம் எங்க குடும்பத்துல, எங்க வீட்டுல, எங்க சூழ்நிலைகளின் மத்தியில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் வானத்துல மதகுகளை உண்டாக்கி உங்க குடும்பத்துல கொண்டு வந்து கொட்ட போகிறார். கொள்ளை பொருள்னால நம்ம வீடுகள் நிறைந்திருக்கும் இயேசுவின் நாமத்தினால. இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தரையும் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளையும் நாம் சார்ந்து நிற்போம். அவருடைய வார்த்தைகளை நம்புவோம், விசுவாசிப்போம். ஒரு சாதாரண விஷயம், குஷ்டரோகிகள் நடந்து வர்ற சத்தத்தை இராணுவத்தின் இரைச்சலை போல கேட்க பண்ணின தேவன் இதெல்லாம் நாங்க பிரசங்கம் பண்றோம். பிரியமானவர்களே, நீங்க எடுத்து இந்த அதிகாரத்தை பரிசுத்த ஆவியானவரை எனக்கு விளங்க பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க வாசிக்கும் போதுதான் அவர் உங்களோடும் பேசுவார். சும்மா நீங்க காதுல கேட்டுட்டு அதோட நின்று விட்டா இதுல நம்மளுக்கு விசுவாசம் வராது பாருங்க. வார்த்தைகளை எடுத்து இருதயத்துக்குள்ள கொண்டு போய் நம்ம விசுவாசிக்கும் போதுதான் விசுவாசம் வரும். இரவும் பகலும் நாம் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கணும். அப்பதான் நம்ம சூழ்நிலைகள் மாறும். அதனால இந்த 2 ராஜாக்கள் 7வது அதிகாரத்தை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களோடும் பேசுவார். இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள். உங்களுக்காக அவர் வானத்தின் மதகுகளை திறக்கப் போகிறார். வெள்ளி, பொண்ணு, தட்டுமுட்டுகள், வஸ்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால. இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தைகள் இல்ல, கர்த்தருடைய வார்த்தை. நீங்க இதை விசுவாசிக்கும் போது நிச்சயமாகவே நடக்கும். எங்க வாழ்க்கையில இதை அனுபவிச்சிருக்கிறோம், எங்க வாழ்க்கையில அனுபவித்திருக்கிறோம். இன்றைக்கும் நாம் அற்புதங்களை எதிர்பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். உங்களுடைய கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் மிகவும் சுலபமாய் ஆண்டவர் மாற்றி தர அவர் நம்ம விசுவாசத்துக்காக காத்துட்டு இருக்காரு. விசுவாச வார்த்தைகளை பேசுவோம். நிச்சயமாய் நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்மளுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தர் நல்லவர். அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.